தனித்தமிழ் இயக்கத்தினுடைய தந்தை மறைமலை அடிகளார சொற்பொழிவுக்கு இன்வைட் பண்ண போனா அவங்க கிட்ட அவர் ஒரு லிஸ்ட் கொடுப்பாராம். அதுல அவர் தங்க போற வீடு, அங்க இருக்க வேண்டிய பொருட்கள், சாப்பிடுறதுக்கான உணவு உட்பட ஒவ்வொன்னுத்துடைய எண்ணிக்கை, நீளம், அகலம், உயரம்னு எல்லாத்தையும் கராரா குறிப்பிட்டிருப்பாராம். தண்ணி கலக்காத சுத்தமான பசும்பால் காலையில காற்படி, மாலையில அரைப்படி, 4.5 அங்குல சுற்றளவுள்ள எலுமிச்சம்பழம் தினசரி 7, 2 அடி நீளத்துக்கு மேம்படாத காய்ந்த வேம்பின் விறகு 12, முனை முறியாத பச்சரிசி, புளிப்பில்லாத தயிர், பச்சை மங்காத காய், அப்போது பறித்த கீரை, அதோட சன்மானமா 200 ரூபாயும் கொடுக்கணும் அப்படின்னு எழுதியிருப்பாராம். 100 வருஷத்துக்கு முன்னாடி 200 ரூபாங்கிறது சும்மா 10 பவுன் தங்கத்தோட விலைங்க. இவ்வளவு கேக்குறீங்களே நியாயமான்னு கி.ஆ.பெ. விஸ்வநாதன் அவர்கிட்ட கேட்டிருக்காரு. தாத்தைன்னு கூத்தாடுறவங்க கிட்ட நீங்க இதை கேக்குறது இல்ல, 4-5 பாட்டை மனப்பாடம் செஞ்சு பாடுறவங்க கிட்ட இதை நீங்க கேக்குறது இல்ல, அவங்களுக்கெல்லாம் ஆயிரக்கணக்குல அள்ளி கொடுக்கிற தமிழகம் புலவர்கள் கிட்ட மட்டும் ஏன் இதை கேக்குறீங்க? இது தமிழை ஏன் கற்றாய் அப்படின்னு கேட்கறது போல இருக்கு அப்படின்னு ரொம்ப கடுமையா மறைமலை அடிகளார் சொல்லுவாராம். மறைமலை அடிகளாரோட காலத்துல அவர் விதிக்கிற அத்தனை டிமாண்டுக்கும் ஒத்துக்கிட்டு தான் அவரை பேச அழைப்பாங்களாம். ஆனா அவரோட சொற்பொழிவை ஒரு தடவை கேட்டவங்க இந்த மாதிரியான தமிழை கேட்க என்ன வேணும்னாலும் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்துருவாங்களாம். இதத்தான் நம்ம திருவள்ளுவர் அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர். எதுவுமே இல்லைன்னாலும் ஒருத்தர்கிட்ட அறிவு இருந்ததுன்னா அவர் எல்லாமும் பெற்றவராகிறார். எதை பெற்றிருந்தாலும் ஒருவனிடம் அறிவு இல்லைன்னா அவன் ஏதுமற்றவன்தான் என்கிறார் வள்ளுவர். இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவாய்.